வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவை வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு கப் ரவை எடுத்துக்கலாம். காய்ச்சின பால் அரை கப்பு. இந்த ரவையில் நல்லா கலந்து விடலாம். அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். 3/4 கப்பு வெல்லம் போட்டுக்கலாம். அதுலேயே அரை கப்பு தண்ணி. வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும், பாகு பதம் இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நல்லா வெல்லம் கரைஞ்சி வரட்டும். பாருங்கள், வெள்ளம்லாம் கரைஞ்சி கொதி வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், 5 நிமிஷம் தான் விட்டோம், எல்லாம் ஊறி இழுத்துக்குச்சு ரவை. இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நல்லா ஊறி வந்துருச்சு சாப்பிட்டா. அரை கப்பு அரிசி மாவு, பச்சை அரிசி மாவு, அரை கப் கோதுமை மாவு. இதுலேயே நம்ம 3 ஏலக்காய் போட்டுடலாம். எல்லாம் அப்படியே கலந்து விடலாம் கொஞ்சம். இப்போ வெல்லத்தை அப்படியே வடிகட்டி சேர்த்துக்கலாம். 3/4 கப்பு வெல்லம், அரை கப்பு தண்ணி, இது அப்படியே சரியாக இருக்கும். இதை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இதில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். கொஞ்சம் சோடாப்பு போட்டுக்கலாம், இட்லி போடுறது. ஒரு பிஞ்சி உப்பு. இந்த நெய் சோடா எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ சரியாக போச்சு. இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிச்சு ஊற்றலாம். ஒன்று ஒன்றா ஊற்றி எடுக்கலாம். அப்படியே ஒவ்வொன்றா ஊற்றி எடுக்கலாம். ஒவ்வொன்றா அப்படியே மெதுவாக மேலே வரட்டும். மேலே வந்த பின்னாடி ஒவ்வொன்றா ஊற்றிக்கலாம். ஏன்னா இல்லைன்னா ஒன்று மேலே ஒன்று ஒட்டிக்கும். பாருங்கள், நல்லா வெந்து வரட்டும். இப்படி வெந்த பின்னாடி திருப்பி விடலாம். இப்போ இன்னொன்று ஊற்றலாம் தாண்டிய. அப்படியே நல்லா திருப்பி திருப்பி விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா அப்படியே பொசு பொசுன்னு வருது. பாருங்கள், இப்போ எல்லாமே வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம்.
அடுப்பை சிம்மில் வச்சே தான் போடணும். ஏன்னா அதிகமாக வச்சோமா மேலே கருவி போயிடும், உள்ளே வேவாமல் நின்றும். அதனால் சிம்மில் வச்சே தான் போடணும். கார்த்திகை தீபத்துக்கு நம்ம அப்பம் போட்டாச்சு. பாருங்க, நல்லா மெது மெது நல்லா சாஃப்டாக நல்லா சாஃப்டாக இருக்குது. இது போல் நான் செஞ்சது போலவே நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நம்ம அரிசி ஆட்டணும் அதுங்கிறதெல்லாம் இல்லை, சிம்பிளாக நம்ம செஞ்சிடலாம் அந்த அப்பம்.